இப்போ நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, இனிமேல் பட்டு நான் செய்கின்ற ஒவ்வொரு மாணவர்களுக்குமான கொடுப்பனவு வந்து இப்படித்தான் அமையும். நான் வந்து வெரிஃபை பண்ணி, அதாவது வெளிப்படையாக அவங்களோட தொடர்பாடலை எடுத்து அவங்களோட அவங்களோட கண்டெக்ட் நம்பரையும் உதவி செய்கிற அண்ணாக்களையும் அப்படித்தான் பலமையாக நடந்து கொண்டு வருது. நேரடியாக தான் உதவி செய்கிறவங்க. நான் ஒரு இடைத்தரகர்கள் அல்ல, நேரடியாக தான் எல்லாரும் உதவி செஞ்சு வராங்க. நான் நேரடியான தொடர்பாளரை எடுத்து கொண்டு கொடுக்குற மாதிரி தான் இந்த வேலை. அவங்களே எனக்கு சொல்லியிருந்தாங்க ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் அந்த அமௌண்ட், அதுக்கு மேலதிகமாக வந்தாலோ அதுக்கு குறைவு வந்தாலோ அது உங்களை பொறுத்தது அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம செய்வது திருந்த செய்யணும் என்பது என்னுடைய நோக்கு. அப்படி திருந்த, அதாவது மக்களுக்கு போய் சேர்றது எதா எதாவாக இருந்தாலும் அது திறன்பட செய்து கொடுக்கணும். என்ன என்னில சேறு பூசும் ஒரு செயல்பாட்டுக்கு இறங்கி இருக்கிறாங்க, ஓகே வாழ்த்துக்கள். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா மக்கள் என்ன செய்ய போறாங்க, ஓகே நீ கல்லண்டான்னு சொல்ல போறாங்க. எந்த மனசுக்கும் கடவுளுக்கும் தெரியும் நான் செய்யறது சரியா விளையாண்டு. இந்த வீடியோ பாக்குறாங்க யோசிச்சு பாருங்க, ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய் கட்ட முடியுமா? அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். நான் தாஸ். பாத்தீங்க சொன்னா மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதையிட்டு மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புறேன். அந்த இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருந்தேன். நான் பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அனைவருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, புது வருடத்துக்கு பிறகு முதல் நாள், புது வருடத்துக்கு அடுத்த நாள் வந்து நான் உங்களை சந்திப்பதை விட்டு மிகவும் மகிழ்ச்சி. எல்லாரும் புது வருடத்தை நன்றாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புறேன். பார்த்தீங்கன்னு சொன்னா மிக நீண்ட நாட்களாக வந்து நான் பல பிரச்சனைகளை சந்திச்சிருந்தேன். அதில் வந்து குறிப்பிடத்தக்க விஷயம் விடயங்கள் வந்து உங்களோடையும் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். சில விடயங்கள், அதாவது இல்லாமல் இல்லை, சில விடயங்களை உங்களோட உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில டிக்டாக் தளத்தினூடாக நான் பயணித்திருந்தேன். நம்ம பேர் சொல்ல விரும்பல. அந்த டிக்டாக் தளம் ஒன் ஒரு டிக்டாக் தளத்தில் வந்து என்னை அழைத்து குறிப்பிட்டிருந்தார்கள், மலசல கட்டணும், கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தார்கள். அப்போ நான் தான் ஆரம்பித்து வச்சேன். நம்ம அந்த இடத்துல வந்து மலசோட கட்டுவோம் என்ற மாதிரி நான் தான் அந்த எண்ணெய் கருவை சொல்லியிருந்தேன். அந்த எண்ணெய் கருவை சொல்லி சொல்லியிருந்த நேரத்தில் அவர் சொல்லியிருந்தாங்க, ஓகே மனசோட கட்டுவீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி. batticaloa மாவட்டத்தில் ஓகே கட்டலாம்னு ஆரம்பித்தது. ஆரம்ப ஆரம்ப நாளுண்டு அவங்க கூறியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா நாங்கள் தருவோம் ஒரு மனசோடத்துக்கு, கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி. நான் சொன்னோம் ஓ கட்டலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ பத்தாயிரம் ரூபான்னு கூட தந்தீங்கன்னா எல்லாம் சில வேலை கூடலாம் குறையலாம், போக்குவரத்து செலவுகள் இருக்குது, எனக்கும் போக்குவரத்து செலவுகள் இருக்குது, தந்தீங்கன்னா நல்ல நல்ல முன்ன சொல்லியிருந்தா கட்டாயம் தாங்கன்னு சொல்லலை. அப்போ எல்லாம் குறிப்பிட்டாங்க, பிரச்சனை இல்லை, பத்தாயிரம் ரூபாய் பெரிய காசு இல்லை, ஓகே கொடுப்போம் என்று சொல்லி எல்லாம் முடிவெடுத்திருந்தாங்க தளத்தினூடாக, டிக்டாக் தளத்தினூடாக. அப்போ நான் ஓகேன்னு சொல்லி ஆரம்பித்து ஆறு மனசில் கொடுத்த கட்டி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டேன். ஆறாவது மனசோட சின்ன சின்ன ஒரு பிரச்சனை வந்து சின்ன அமௌண்ட் ஒன்று வந்து கூடுதலாக வந்திருந்தது. அவங்களே எனக்கு சொல்லியிருந்தாங்க ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் அந்த அமௌண்ட், அதுக்கு மேலதிகமாக வந்தாலோ அதுக்கு குறைவு வந்தாலோ அது உங்களை பொறுத்தது அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம செய்வது திருந்த செய்யணும் என்பது என்னுடைய நோக்கு.
வந்த வகையில தொடர்ந்து என்னோடாக மலசலகூடம் கட்டுவதற்கு அவங்க விருப்பப்படலை. காரணம் என்ன சொன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு இடத்துக்கு நான் போவதாக இருந்தால், இப்போ என்னுடைய இடத்துல இருந்து இன்னும் ஒரு ஊருக்கு தேவைப்பட்ட ஊருக்கு போவதான மிக தூரம், இடைவெளி தூரம். கிட்டத்தட்ட நான் ஆரம்பித்த இடம் வந்து அந்த மலசலகூடம் ஆரம்பித்த இடம் வந்து எண்பத்தி இரண்டு கிலோமீட்டர் போகணும் என்ற வீடுல இருந்து. அப்ப அந்த இடத்துல ஒரு ஆள் நியமிச்சு நான் அந்த இடத்துல உள்ள ஒரு ஆளையும் அந்த இடத்துல உள்ள மேசனையும் நியமிச்சு ஓகே இப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு ஆல்ரெடி அந்த ஊர்ல நான் ஒரு பன்னெண்டு தொழிலாளர் கட்டி கொடுத்துருப்பேன். அப்ப அந்த மேசனும் அந்த நியமிக்கப்பட்ட அந்த ஊர்ல உள்ள ஒரு ஆளையும் தான் நான் அதை அந்த அது பொறுப்பு கொடுத்துருந்தேன். அப்ப நான் வந்து கோஆர்டினேட் பண்ற இடைக்கிடைக்கு போயிட்டு வா வந்து பார்த்துட்டு ஓகே எல்லாம் சரி சரியா நடைபெறுகின்றதா என்பதை பார்த்து கொண்டு வரணும், அவதானிச்சு கொண்டு வரணும். இந்த நிலையில அவங்க மலசோடம் சரியாக கட்டுப்படுவதற்குரிய அனைத்து பொருட்களையும் நான் வேண்டி கொடுப்பது என்னுடைய வழமை. அப்ப இடையிடையே அவங்க பக்கத்து பக்கத்தில் உள்ள மலசூடங்களை கட்டுவது அது எனக்கு இலகுவாக இருந்து ஒரு இடத்து பொருட்களை பறிப்பது. அப்ப அந்த அந்த சந்தர்ப்பத்துல வந்து அந்த மேசன் அவங்களோட மேசன் அவங்களோட தொடர்பு கொண்டு நேரடியாக அந்த டிக்டாக் தளம் வந்து கழித்திருக்கிறாங்க. அப்போ அவர் சொல்லிக்கிறார் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கட்டி கட்டித்தாரன் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கட்டித்தாரன்னு சொன்னோடனே அப்போ நான் ஓகே அது பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து யாரோ எப்படி கட்டினா நல்ல சீப்பான ரேட்டில் கட்ட முடியும்னா கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மேசன் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய் கட்டுறேன்னு சொன்னது அவங்களோட டார்கெட் வந்து நூறு மனசோட கட்டி கொடுக்கணும். அப்போ நான் அந்த தளத்தில் போய் கேட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு எப்படி கட்டுறது, அந்த சரியான முறையில் கட்ட முடியுமா, அந்த அமௌண்ட் காணுமா, நீங்கள் பார்க்குற நீங்களுக்கு உங்களுக்கே தெரியும் ஒரு லட்சத்தி முப்பது முப்பதாயிரம் ரூபாய் கட்டலாமா என்பது உங்களுக்கே தெரியும். அப்போ விலைவாசியில் எப்படி அந்த பொருட்களின் சரியான முறையில் சீமெந்து கலவை போடப்படுகின்றதா, கம்பிகள் கூடிய அளவிலான தேவையான கம்பிகள் போடப்படுகின்றதா, கல்லுகள் மண் எல்லாம் ஒழுங்காக சரியான சேர்வை சேர்க்கப்படுகின்றதா. ஒரு வீடு கட்ட போனால் நாங்கள் வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கும் சின்ன வீடு கட்டலாம், என்ன ரெண்டு லட்சம் ரூபாய்க்கும் கட்டலாம், அஞ்சு லட்சம் ரூபாய்க்கும் கட்டலாம், பத்து லட்சம் ரூபாய் கட்டலாம். அந்த அமௌண்ட்டை பொறுத்து நாங்கள் செய்யலாம். அப்போ நான் கேட்க போனது இந்த அமௌண்ட்டுக்கு சரியான முறையில் மக்களுக்கு பிரியோசனமான மனசுடன் கட்டலாமா, நீண்ட காலம் நிலைக்கக்கூடிய மாதிரி மனசுடன் கட்டலாமா அப்படின்னு கேட்டிருந்தேன். கேட்ட உடனே என்ன அடிச்சு விரசி விட்டுட்டாங்க அந்த தளத்துல இருந்து. ஓகே நீங்க ஆறு மனசுடன் கட்டி முடிச்சிட்டீங்கன்னா நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி அடிச்சு விரசிட்டாங்க. இப்ப என்னடா அதுக்கு பிறகு வந்து நான் அவங்களோட முரண்பட்டு இருந்தேன், நிறைய விடயங்கள் முரண்பட்டு இருந்தேன். அப்ப அவங்க வடமாகாணத்துல ஐம்பது மலசோடம் கட்டியிருந்தாங்க, ஐம்பத்தி ஆறு மலசோடம் கட்டியிருந்தாங்க மொத்தமா. அதில் வந்து சில ஆட்கள் வந்து கோல் பண்ணி சொல்லியிருந்தாங்க, அண்ணா எங்களுக்கு வந்து இப்படி தான் செய்திருந்தாங்க, அந்த அந்த சில முரண்பாடுகள் சொல்லியிருந்தாங்க, பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருந்தாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அது வந்து எவிடன்ஸோட நான் அதை காட்ட விரும்பலை, அதை கடந்து போவோம் என்று நினைக்கிறேன், அந்த விடயங்களை கடந்து போவோம் என்று. இப்போ என்ன சொன்னா மக்களுக்கு ஏதோ நன்மையா நடந்தால் சரிதான், அது ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபாய் கட்டினாலும் சரி, ஒரு லட்சம் முப்பத்தாயிரம் ரூபாய் கட்டினாலும் சரி. இப்போ என்னண்டா அந்த தளத்தினூடாக என்னை தாக்க வேணும் என்று பலர் முற்பட்டு பல விடயங்களை செய்கிறாங்க. இப்ப வந்து நான் ஒரு இடத்துல பொருட்களை கொடுத்து வந்துட்டேன். ஒரு பொருட்கள், அந்த மலை சுடுறதுக்கான பொருட்களை கொடுத்து வந்துட்டேன். நான் அங்கே நின்று பார்க்கறதில்ல, எத்தனை கல் கட்டுறாங்க, அவங்க உயரமான நல்ல ஆழமான குழி வெட்டி கட்டுறாங்களா அப்படின்ட்டு நான் கவனிக்கிறேன். எனக்கு முடியாது. இப்போ ஒரே அங்கே எனக்கு ஒரே ஒரு நாள் போயிட்டு போயிடுவார்களா தானே. எண்பது ஐம்பது நூற்றி அறுபது கிலோமீட்டர் போகணும். நூற்றி அறுபது கிலோமீட்டர்னா பாருங்க, எப்படி குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு மூவாயிரம் ரூபாய் பெட்ரோல் அடிக்கணும். இந்த சாப்பாடு செலவு எல்லாம் மொத்தமாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவழிக்கணும். அப்ப நான் அந்த பொருட்களை வேண்டி கொடுத்துட்டு நான் வந்துடுவேன். அப்ப அவங்க வந்து அதுக்குள்ள என்ன செயற்பாடு செஞ்சாங்க மேசன்மார் அப்படின்னு தெரியாது. அந்த மேசன்மார் சொல்லிக்கிறாங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு நான் முப்பதாயிரம் ரூபாய் நான் கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த டிக்டாக் தளத்தினூடாக என்னை ஒரு திருடன் போல் சொல்றாங்க. நான் வந்து ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் நான் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய் தான் மேசன் கட்டி கொடுத்துருக்கிறாரு, அதை நான் மீ மீதி பணத்தை நான் கொள்ளையடித்து விட்டேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் குற்றம் சாட்டுறாங்க. ஒரு தினம் ஒரு தினம் வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஏன்டா நான் வட மாகாணத்தில் உள்ள சில குற்றச்சாட்டுகளை நான் கேட்டுட்டு கேட்டு இப்போ தளத்தில் ஏறி அதுக்கான நியாயத்தை கேட்க போனான். அப்போ அதோட வந்து இது கணக்கு இப்படி என்ன சொன்னா இப்படி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கொடுக்குறது சரியா குடுபடுமா அப்படின்னு சொல்லி சரியான ஆஹ் மலசுடம் குடுபடுதா, குடி குழி ஆழ ஆழமாக வெட்டப்படுகின்றதா, சரியான கலவை போடப்படுகின்றதா, கம்பிகள் போடப்படுகின்றதா, எல்லாம் சரியான முறை அதை கேட்க போதான் என்ன விரசி இருந்தாங்க. அப்ப அவங்களோட டார்கெட் ஒரே ஒரு டார்கெட் வந்து நூறு மலசல கூடம். அப்ப நூறு மலசல கூடம் எப்படி நானே கட்டி கொடுத்தா சரியான் அவங்களோட அவங்களோட நோக்கம். அப்ப சரியான ஒரு அந்த நீண்டு நீண்ட காலம் பாவிக்கக்கூடியதான மலசல கூடம் கட்டி கொடுக்கணுமா கட்டி கொடுப்போமா அப்படின்றதுல அவங்களோட நோக்கம் வந்து டார்கெட் நூறு மலசல கூடம் கட்டி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு நாட்கள்ல வந்து ஐம்பது ஐம்பத்தாறு மலசல கூடம் கட்டி முடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அவங்க தளத்தில் சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்னும் வந்து அவங்க விமர்சனம் பண்றாங்க. இப்போ அவங்க தான் அந்த மலசல கூடத்துக்கு எமௌண்ட் அவங்க தான் குறிப்பிட்டிருந்தாங்க. முதல் நாள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தர முடியும், ஆஹ் பத்தாயிரம் கூட தரம் உங்களுக்குன்னு சொல்லி பத்தாயிரம் கூட தான் அவங்க தான் தீர்மானிச்சிருந்தாங்க. நானா கேட்கல. அப்ப நான் நான் கேட்டு செய்திருந்தா ஓகே நான் கொள்ளையடிச்சுன்னு சொல்லலாம். ஆனா அவங்க தான் தீர்மானிச்சு தந்திருந்தாங்க. இப்ப இது வந்து ஒரு சேறு பூசுகிற ஒரு தனி ம தனி மனித தாக்குதல். நாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியும், எனக்கு எதிராக அவங்க எப்படி செய்யறாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். நான் கடந்து போவோம்னு சொல்லிட்டு போட்டு நான் விட்டுருக்கிறேன். ஓகே, பிரச்சனை இல்லை, எல்லாம் கடந்து போவோம். இப்போ வந்து மேசன் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கட்டுறாருன்னு சொன்னா அவர் எந்த தரத்தில் கட்டுறா அதை பற்றி என்ன கவலை இல்லை. ஓகே, அவர் கட்டி கொண்டு கொடுத்து கொண்டு போகட்டும், அவங்களோட டார்கெட்டை முடிக்கட்டும், ஒரு லட்சம் என்ன நூறு டாய்லெட் இருக்கின்ற டார்கெட்டை முடிக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் என்ன குற்றம் சாட்டுவது தான் எனக்கு கொஞ்சம் மிக மிக கவலையா இருக்குது. இப்போ வந்து ஏழைகள்கிட்ட போயிட்டு நாங்க ஏழைகளுக்கு வந்து குழி ஆழமா கட்டுறாங்களா, அகலமா கட்டுறாங்களா, பெருசா கட்டுறாங்களா, சின்னதா கட்டுறாங்கன்னு இல்லை. அவங்களுக்கு வந்து மலசோடம் கிடைச்சா சரி. என் காட்டுக்குள்ள போறவங்களுக்கு சிறிய ஒரு மலசோடம் கிடைச்சா கூட அவங்களுக்கு பெரிய ஒரு விஷயம் தான். அப்ப அவங்களோட செயல்பாடு நூறாக இருக்கட்டும், அவங்களோட மலசலகூடம் நூறு என்கின்ற அந்த எண்ணிக்கை மட்டும்தான் அவங்க நோக்காக இருக்கின்றது. ஓகே, அதை நம்ம கடந்து போவோம்னு சொல்லிக்கொண்டு ஓகே வாழ்த்துக்கள். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா மக்கள் என்ன செய்ய போறாங்க, ஓகே நீ கல்லண்டான்னு சொல்ல போறாங்க. எந்த மனசுக்கும் கடவுளுக்கும் தெரியும் நான் செய்யற சரியா விளையாண்டு. இந்த வீடியோ பாக்குற யோசிச்சு பாருங்க, ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய் கட்ட முடியுமா கட்ட முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. கணக்கு போட்டு சின்ன கணக்கு போட்டு பாருங்க. இப்ப மனசுல கட்டினாக்களுக்கும் தெரியும் ஆஹ் இப்ப வந்து போற நிலப்பாடு இப்படி போகுதுன்றது தெரியும். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு இப்படி கட்டுற கட்டுறன்றதை நான் கேட்க போனேன். அது ஒரு குற்றமா போயிட்டு அவங்களுக்கு. அவங்களோட டாக்கெட் வந்து ஒரு எண்ணிக்கை நூறு என்கின்ற எண்ணிக்கை. ஓகே, இதை பற்றி கதைக்க வரல நான் இன்றைக்கு. இன்றைக்கு நான் கதைக்க நான் அந்த வீடியோக்கு வந்ததுக்கான காரணம் வந்து நான் யூடியூப் தளத்தினூடாக நிறைய உதவி திட்டங்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறேன். மேல சுவிஸ்லாந்தில் இருக்கிற பிரணவனா பிரணவனா நிறைய எனக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கிறார். தனிப்பட்ட ரீதியில வீடியோவே போட வேணாம்னு சொல்லி நீங்க யாரூடாக யாருக்கு உதவி செய்யணும் என்றதை நீங்க காட்டினீங்க சொன்னா நான் அவங்களுக்கு மாசம் மாசம் நான் ஒரு கொடுப்பனவு கொடுக்குறேன்னு சொல்லி இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு குடும்பங்களுக்கு மாதாந்தம் கொடுப்பனவு கொடுக்கின்றாரு. மற்றும் வந்து புதிய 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 நபர்களை நான் அறிமுகப்படுத்தி கொண்டு வரேன். அது வந்து வீடியோ ஆக்கி போடவும் அப்படின்னு குறி குறிப்பிட்டிருந்தாரு. அதே மாதிரி அவருக்கு நேரடியாக தொடர்புகள் எடுத்துக்கொள்ள நம்ம வந்து இடைத்தரகராக இருக்கிறானே, சிலருக்கு வந்து இடைத்தரகராக இருக்கிறாங்க, இவங்க கொள்ளையடிக்கிறாங்கன்னா அவங்க நோக்கம், அவங்களோட எண்ணம். இவங்க வந்து யூடியூப் செய்கிறாங்க, ஹெல்பிங் பிளாக் செய்கிறாரு இவர். பொதுவாகவே ஹெல்பிங் பிளாக்ல வந்து பொதுவாகவே நான் வந்து கடந்த காலங்களில் நேர்மையாக செஞ்சோம், வழி வெளிப்படையாக செஞ்சு கொண்டு வந்தேன். இப்போ வந்து அந்த அண்ணா சொல்லியிருந்தாரு, இப்போ நியூ இயருக்கு முதல் ஒரு புரட்சிகரமான ஒரு ஆண்டாக இருக்கணும் தம்பி, நீங்க வந்து யாருமே யாரையுமே வீடியோ ஆக்கி போடக்கூடாது, எந்த ஒரு குடும்பத்தை சந்தித்தாலும் யாருக்கு தேவை இருந்தாலும் என்னிடம் தொடர்பு கொண்டு நேரடியான தொடர்பாடல் எடுத்தாங்க, நான் அவங்களுக்கு செய்கிறேன்னு சொல்லி நேர்மையாக செஞ்சு கொண்டு வரோம். இன்றைக்கும் அந்த ஒரு குடும்பத்துக்கு புதிய ஒரு குடும்பத்தை அறிமுகப்படுத்தி விட்டு பொருட்களை வேண்டி கொடுத்து விட்டு வரும்போது தான் இந்த இடத்துல இருந்து இந்த வீடியோ மேக் பண்றேன். இப்போ என்னன்னு சொன்னா இன்னும் ஒரு உதவி திட்டம் நான் செய்ய போறேன். கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் பதினெட்டு மாணவர்களுக்கு நான் கடந்த ஐந்து வருடங்களா ஐந்து வருடங்கள் ஐந்து ஐந்து வருட இடைவெளிக்குள் வந்து பதினெட்டு பதினெட்டு மாணவர்களுக்கு அவங்களோட கெம்பஸ் படிப்புக்காக, அதாவது University படிப்புக்காக மூன்று வருஷம், ரெண்டு வருடம், ஒரு வருடம்னு சொல்லி தொடர்ந்து பத்தாயிரம், பதினாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம் அப்படின்னு அவங்க தேவைக்கேற்ற மாதிரி அண்ணாக்களை தொடர்பு நேரடி தொடர்பு எடுத்து கொடுத்திருந்தனால் அப்ப உதவி செஞ்சு கொண்டு வந்தவங்க இன்றைக்கும் ஒரு மாணவிக்கு வந்து ஒரு உதவி திட்டத்தை ஆரம்பிக்க போறேன். அப்ப இதுவரை செய்த இதுவரை காலம் செய்து வந்தது இந்த வீடியோவில் வந்து படிக்கின்ற மாணவர்களுக்கும் மற்றும் வீடியோவுக்கு வராம நிறைய பேர் வந்து வினோராஜ், அங்க சுவிஸ்ல இருக்கிற வினோராஜ் அண்ணா வந்து நிறைய மாணவர் மூணு போன போன செமியில வந்து மூன்று மாணவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனும் பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுத்து மலையத்து மாணவர்கள் அவங்களையும் பாஸ் அவுட் ஆகிட்டாங்க. இப்ப இப்ப வந்து திருப்பவும் இரண்டு மாணவர்களுக்கு அவர் செய்து கொண்டிருக்கிறார். வினோராஜன் அப்போ கேட்டுக்கொண்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு நன்றி என்ன. அப்போ அவர் வந்து செய்து கொண்டிருக்கிறாரு. இன்றைய தினம் வந்து இன்னும் ஒரு மாணவிக்கு வந்தாங்க. நேரடி அவங்க வெரிஃபை பண்ணதால வந்து இப்போ நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, இனிமேல் பட்டு நான் செய்கின்ற ஒவ்வொரு மாணவர்களுக்குமான கொடுப்பனவு வந்து இப்படித்தான் அமையும். நான் வந்து வெரிஃபை பண்ண, அதாவது வெளிப்படையாக அவங்களோட தொடர்பாடலை எடுத்து அவங்களோட அவங்களோட கண்டெக்ட் நம்பரையும் உதவி செய்கிற அண்ணாக்களையும் அப்படித்தான் பலமையாக நடந்து கொண்டு வருது. நேரடியாக தான் உதவி செய்கிறவங்க. நான் ஒரு இடைத்தரகர்கள் அல்ல, நேரடியாக தான் எல்லாரும் உதவி செஞ்சுட்டு வராங்க. நான் நேரடியான தொடர்பாளரை எடுத்து கொடு கொடுக்குற மாதிரி தான் இந்த வேலை. அப்போ இன்றைக்கு வந்து ஒரு வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொன்னால், வெரிஃபிகேஷன் அதுன்னு சொன்னால் அவங்களோட சரியா அவங்க வேற யார்கிட்ட உதவி பெறுறாங்களா அப்படின்றத இந்த வீடியோ பார்த்தா தெரியும். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்ப்பாங்கன்னு சொன்னால் சிலாக்கள் வந்து இந்த இந்த பிள்ளைக்கு வந்து நாங்களும் உதவி செய்கிறோமே அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்கன்னு சொன்னால் நான் அண்ணாட்ட தெரிவிச்சுக்கொள்ளும், அண்ணா இந்த இப்படி எனக்கு தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போ இது உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு பிள்ளைக்கு வந்து உதவி எடுத்து கொடுக்குறேன் என்று சொன்னா அந்த பிள்ளை வந்து இன்னும் ஒரு இடத்துல அதே மாதிரி உதவி கேட்டு இருக்காதா எங்கன்னு ஒரு கேள்விக்குறி இருக்குதானே. அதனால வந்து அந்த அவங்கள வந்து இப்படியான ஒரு வெளிப்படைத்தன்மையான அவங்களோட முகம் காட்டி வீடியோ காட்டி பரவாயில்ல, அவங்களோட இட இருப்பிடம், எந்த University, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க, எந்த ஃபேக்கல்ட்டி படிக்கிறீங்க, எத்தனை இயர் படிக்கணும்ன்றதை பற்றி நம்ம கேட்போம். கேட்டுட்டு அவங்களுக்கான நிதி உதவியை கொடுக்க ஆரம்பிப்போம். இன்றைக்கு மலையத்து மாணவி தான், ரத்தினபுரியை சேர்ந்த ஒரு மாணவி. இப்போ அவங்களுக்கு வந்து இன்றைக்கு ஆரம்பிக்க போகிறோம். இன்றைக்கு ஆரம்பிக்க போகிறோம். அதை வந்து அவங்க கோல் அடிப்போம். கோல் அடித்து இப்போ அவங்களோட இரண்டு நம்பர்கள் அவங்களோட கேம்பஸ் படிக்கிற ஐடென்டி கார்டு எல்லாத்தையும் அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு அக்கா தான் எனக்கு அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஒரு அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க, அண்ணா இப்படி அவங்க கஷ்டப்படுறாங்க, படிக்கிற புள்ள படிக்கிற புள்ள வந்து லீவு நாளையில கூட கேம்பஸ் அந்த வெக்கேஷன் டைம்ல கூட வந்து புள்ள வந்து வேலைக்கு போய்தான் அந்த அவட படிப்பு செலவுல பார்த்து கொள்றாங்க. ரொம்ப கஷ்டம் என்ன சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மூன்று வேளை சாப்பாடு சாப்பிடல, ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றாங்க கேம்பஸ்ல, வவுனியா கேம்பஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க நம்பர் தந்தாங்க. அவங்க தொடர்பு கொண்டு கதைக்கும் போது அவங்க வந்து என்னோட உண்மையை சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் சொல்லியிருந்தேன், இப்போ நீங்கள் என்னட்ட இன்னும் இருக்கா சொல்லணும்னு சொல்லி. அப்போ இன்னொருக்கா அவங்களுக்கு அடிப்போம், அடித்து கதைப்போம், என்ன எப்படி இல்லை பாருன்னு கேட்போம். சரிதானே? ஓகே. இது வந்து எதுக்காக நான் இந்த வேலை செய்கிறேன்னு சொன்னா, இப்போ எனக்கும் ஒரு நம்பிக்கை, அதோட வந்து ப பணம் அனுப்புற அண்ணாக்கும் வந்து ஒரு நம்பிக்கை. ஓகே, இது உண்மையில நம்ம செய்கிறது சரியான இடத்துக்கு போய் சேருது என்றதை அந்த அண்ணாவும் தெரிஞ்சு கொள்வார். அதோட வந்து இன்னுமாக நிறைய அண்ணாக்கள் உதவி உதவி தரணும். இப்படியான மாணவர்களுக்கு நிறைய மாணவர்கள் மாணவிகள் வந்து இருக்கிறாங்க. அவங்க நிறைய வீடியோவுக்கு இப்படி வாரத்துக்கு விருப்பம் இல்லை. ஈஸ்டர்ன் University மாணவி மாணவியர் கூட நிறைய பேர் காய்ச்சிருந்தாங்க, நாங்களுக்கு உதவி எடுத்தாங்க, நான் வந்து வீடியோக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி. யாராவது உதவிக்கு முன்வரீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து தயவு செய்து என்னோட தொடர்பு கொள்ளுங்க. நான் வந்து நேரடியான தொடர்பு எடுத்து தரேன் உங்களுக்கு. அவங்க ஒரு மாணவியை நாங்கள் கரை சேர்த்து விட்டோம்னா மேலே மலையத்து பிள்ளைகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உங்களுக்கு தெரியும். மலையத்து பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அவங்க கஷ்டப்படுறாங்க. என்ன தூக்குறாவில் என்ன பிரச்சனை?
பாருங்க, இதோட மூணாவது தடவை கோல் அடிக்கிறேன், ஆன்சர் இல்லை. சில வேளை அவங்களோட சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாது. உண்மையில் சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாமல் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, ஒரு குற்றம் சாட்ட முடியாது. இந்த நம்ம இங்கே இருக்கிறோம், அவங்களுக்கு அங்கே இருக்கிறாங்க, மலையத்தில் இருக்கிறாங்க. அவங்களோட சுச்சுவேஷன் என்ன, அவங்களோட சூழ்நிலை என்னன்னு நமக்கு தெரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனால் வந்து காலையில் சொல்லியிருந்தேன்னா நான் வந்து ஒரு ரெண்டு மணி எப்போ கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் இருந்தால் கூட ஆன்சர் பண்ண இப்போ ஓமன்னா நான் இங்கே கால் பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் எதுக்கு சொன்னேன்னு சொன்னால், அவங்களோட உண்மையில எங்கே படிக்கிறாங்க, எது படிக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க யாருன்னு சொல்லி அறிமுகப்படுத்தினா வந்து அவங்க வேற யாரும் உதவி செய்கிறாங்களா, இல்லை அவங்க உண்மையில பாப்பாட்டா எங்களுக்கு தெரியாது. இப்போ இங்கே வந்து batticaloa நான் இருக்கேன், அவங்க அவங்க இருக்கிறாங்க ரத்தினபுரியில் இருக்கிறாங்க, மலையத்தில் இருக்கிறாங்க. இப்போ யாருன்னு எனக்கு தெரியாது. அப்போ இங்கேருந்து அங்கே தொடர்பு கொண்டு கதைக்கிறவங்கள யாருமே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்குரிய மாதாந்த கொடுப்பனவு மூன்று வருடத்துக்கு வருடத்துக்கான மாதாந்த கொடுப்பனவை கொடுப்பதற்கு ஜெர்மனியில் இருக்கிற வசந்தன் அவர் பார்த்துருங்க, நீக்கு முதல்ல வீடு கட்டி நாலஞ்சு வீடு கட்டி கொடுத்து பயனூடாக நிறைய உதவிகள் செஞ்சிருப்பாரு. அவர் சொல்லியிருந்தாரு, மூன்று வருடத்துக்கான நான் வந்து பிள்ளை படிப்பிக்கிறதுக்கான பொறுப்பை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்போ அவரோட நேரடியாக காய்ச்சிருந்தாங்க. எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க. ஹலோ தங்கச்சி,
ஆமாண்ணா சொல்லிண்ணா.
நான் நான் விளங்கல.
ஃபோன் இப்போ தான் பஸ்ல போய் கொண்டிருந்தேன்னா சரியான க்ரௌடா இருந்தது. ஃபோன் கால் ஆன்சர் பண்ண முடியாம போயிட்டாங்க.
ஆ நான் சொன்னேன் தான் ரெண்டு மணி பிறகு கால் பண்ணு சொன்னேன் தானே.
ஓ பார்த்துட்டு இருந்தேன்னா ரெண்டு மணிக்கு கால் வரல. அக்கா இன்னைக்கு நாளைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதால போறாண்ணா கொழும்புக்கு.
யாரு போறாங்க?
சீட் அக்கா போறாண்ணா.
ஆஹா ஓகே. அக்கா அக்கா அக்காவும் படிக்காங்க இல்லையா?
அக்கா சீட் பிடிக்க. ஓமண்ணா, அக்கா கொழும்புல கோர்ஸ் செய்யறாங்கண்ணா.
ஆ ஓகேம்மா. இப்போ உங்களோட குடும்ப விவரத்தை எனக்கு வடிவா சொல்ல முடியுமா இப்போ?
ஓ ஆமாண்ணா, அம்மா அப்பா ரெண்டு பேரும் எஸ்டேட்ல வேலை செய்யறாங்கண்ணா.
ஓகே
அம்மா வேலை, அப்பா வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடியே ரிட்டையர் ஆயிட்டாருண்ணா. இப்ப கை காசுக்காக குறைஞ்ச சம்பளத்துக்கு தான் வேலை செய்யறார்.
ஓகே
தம்பி வேலை செஞ்சுட்டு இருக்காருண்ணா. அவரோட ரிசல்ட் வர மட்டும் வெயிட் பண்றோம். அக்கா கொழும்புல சைக்காலஜிக்கலும் சிங்கள கோர்ஸ் ஒன்று செய்யறாங்க, ஐடி கோர்ஸ் ஒன்று.
ஓகே. இப்போ வந்து உங்களோட அப்பாவுக்கு என்ன மாதிரி ரிட்டையர் ஆகிட்டா பென்ஷன் கிடைக்குமா இருக்கு?
அவங்க பென்ஷன் அவர் கவர்மெண்ட் இல்லைன்னா எஸ்டேட்ல தான் அவரோட இபிஎஃப் தான் தருவாங்க.
எயிட்டி பர்சன்ட் என்ன கிடைக்கல என்ன?
ஓ ஆனா இன்னும் கிடைக்க இல்லைண்ணா. அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கோம். ஆறு மாசம் முன்னாடியே விலகிட்டாரு, ஆனா இன்னும் கிடைக்க இல்லை.
ஓகேம்மா ஓகே. உங்கள் அம்மா என்ன செய்கிறாங்க? உங்களோட அம்மா எஸ்டேட்டில் வேலை செய்கிறாங்களா?
அம்மா எஸ்டேட்ல தான்ண்ணா.
ஓகே. அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம்?
அண்ணா கொழுந்து இருக்க டைமுக்கு ஒரு இருபதாயிரம் மாதிரி கிடைக்கும்ண்ணா. போன மாசம்லாம் இந்த கடுமையா வெயில்னால பெருசா இல்லைண்ணா. ஏழாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா தான் சம்பளம் இருந்தது.
ஆஹா, அப்போ தொடர்ந்து தொடர்ந்து கொழுந்து பறிக்கிறேன்னு சொன்னால் இருபதாயிரம் ரூபா கிடைக்கும். கொழுந்து பறிக்காட்டி ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம்
ஓமண்ணா. ஓ நல்ல கொழுந்து இருக்கிற டைம் ஏழாயிரம் இருபதாயிரம் கிடைக்கும்ண்ணா. நான் இல்லாத டைம் தான் ஏழாயிரம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு இருபது இருபது கிலோ எடுத்தா தான் நான் ஃபுல் சேலரி தருவாங்க.
இல்லை. ஆ
அதை விட குறைஞ்சதுன்னா ஹாஃப் சேலரி தான் தருவாங்க.
அப்படி என்ன அப்படின்னு சொன்னால் காஃப் சேலரின்னா பத்தாயிரம் ரூபா வரும்.
ஓமண்ணா. ஓமண்ணா.
ம் பாருங்க, ஓகே. அப்படின்னு சொன்னாமா நீங்கள் வந்து உங்களோட பேர் என்ன விளக்கமாக சொல்லுங்க.
அண்ணா
உங்களோட பேர் என்ன?
சிவகுமார் நதிஷா.
ஓகேம்மா. இப்போ வந்து இங்கே கெம்பஸ், எந்த கெம்பஸ்மா படிக்கிறீங்க? பேர் என்ன கெம்பஸில் பேர்?
Vavuniya university.
Vavuniya Vavuniya university. Vavuniya university, அதில் பேரே வவுனியா university தான்.
Vavuniya ஓமண்ணா, University of Vavuniya.
University of Vavuniya. எந்த ஃபேக்கல்ட்டியம்மா படிக்கிறீங்க?
Business faculty Anna.
என்னம்மா?
Faculty of business studies.
Okay, business study. ஓகேம்மா.
ஓ
ஓகே, இப்போ நீங்கள் ஃபஸ்ட் இயரா செகண்ட் இயரா தேர்ட் இயரா?
நான் இப்போ செகண்ட் இயர்ல இருக்கேன்னா, செகண்ட் இயர் செகண்ட் செமஸ்டர்ல இருக்கேன்.
ஓகே
ஆனால் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்சி ஸ்பெஷலைசேஷன் செய்கிறேன்.
ஓகேம்மா. இப்போ இப்போ செகண்ட் இயர்னா இன்னும் எத்தனை வருஷம் படிக்கணும்?
இன்னும் டூ இயர்ஸ் தான் அண்ணா இருக்கு.
டூ இயர்ஸ் இருக்குது.
ஓ அண்ணா.
ஓகேம்மா. இப்போ அண்ணாட்ட நீங்கள் அங்கே எப்படி உங்களோட செலவெல்லாம் எப்படி, உங்களோட நிலப்பாடு சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க?
ஓ அங்க வந்து அண்ணா ஃபர்ஸ்ட் இயர் மட்டும்தான் அண்ணா ஹாஸ்டல் தந்தாங்க. இப்ப நாங்க வெளியில ரூம் எடுத்து தான் அண்ணா தங்கி இருக்கோம். இப்போ மாதமும் வாடகை வந்து ஏழாயிரம் படி தரோம்னா அஞ்சு பேர் சேர்ந்து இருக்கோம்.
ஓகே. ஆ ஆ
வீட்டுக்கு முப்பத்தஞ்சாயிரம். இப்போ ஒரு ஆள் ஏழாயிரம் போடுறாங்கன்னா சமைச்சு தான் சாப்பிடுறோம். இப்போ மாதம் ஒரு
அப்போ அஞ்சு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு வீட்டில் இருக்கிறீங்க. ஒரு ஆளுக்கு ஏழாயிரம் ரூபா கொடுக்கணும்.
ஓமண்ணா.
அப்போ முப்பத்தாயிரம் ரூபா நீங்கள் வீட்டுக்கு கொடுக்கணும்.
ஓம் ஓமண்ணா.
ஆஹா.
அது இல்லாம கரண்ட் சாப்பாடு நாங்க சமைச்சு சா சாமான் வாங்கி சமைச்சு சாப்பிடணும்னா மாதாந்தம் ஒரு ஒரு ஆள் எட்டாயிரம் படி போட்டு தான் நான் வாங்குறது சாமான்.
சாப்பாடு சா சாப்பாடு ஒரு ஆளுக்கு எட்டாயிரம் ரூபா நீங்கள் அஞ்சு பேரும் போட்டு பண்ணுறீங்க.
எட்டாயிரம். ஓ கேஸ்ல இருந்து எல்லாமே என்ன.
ஐ எட்டு நாற்பது நாற்பதாயிரம் ரூபாய் சாமான் ஐ எட்டு நாற்பதாயிரம் ரூபாய் சா சாமான் பண்ணுவீங்க, பொருட்கள் பண்ணுவீங்க அப்படியா?
ஓமண்ணா. கேஸ் ஓ அவ்வளோ போகாதுன்னா நான் கேஸ் எல்லாமே அதுல தானே வாங்குறோம் நாங்க.
ஆ, கேஸ் அதெல்லாம் சாப்பாடு சாமான் அரிசி பருப்பு புளி எல்லாம் அதெல்லாம் பண்ணுறீங்க.
ஒரு கேஸ் ஓமண்ணா. ஓ ஓமண்ணா, எல்லாமே அதுல தான்.
அதெல்லாம் பண்ணுறீங்க நம்ம. ஓகேம்மா.
ஓ
ஓகே ஓகேம்மா. அப்போ உங்களோட வீட்டிலேருந்து யாருமே அனுப்புகிற அனுப்பக்கூடிய மாதிரி இல்லையா? உங்களோட தம்பி என்ன செய்கிறா, வேலை செய்கிறாரா?
தம்பி ஏ லெவல் முடிச்சுட்டு இருக்காருன்னா இன்னும் ஒன் மந்த்ல ரிசல்ட் வந்துரும்.
ஆஹா.
அவர் நல்லா படிக்கிறவர் தானே. அப்படி University ரிசல்ட் இருந்தா அவரையும் University அனுப்புறது தான்.
ஓகே, நல்ல ரிசல்ட்ஸ் வரும். அப்போ உங்களுக்கு ஏல என்ன ரிசல்ட்ஸ் அம்மா?
ஓ ஏ டூ பி அண்ணா.
A to B. Okay, good good good.
ஓமண்ணா.
அது ஓகே. அப்போ பிஸ்னஸ் படிக்கணும்டா கொமர்ஸ் படிச்சீங்க?
ஓ.
ஆமாண்ணா.
Good good, very good, very good. இப்போ உங்களோட உங்களோட ரிசல்ட்ஸ் எல்லாம் எனக்கு அனுப்பி வச்சிருந்தீங்க, உங்களோட இதெல்லாம் University சர்டிஃபிகேட் அனுப்பி வச்சிருந்தீங்க, எல்லாம் இருக்கமா என்னட்டா.
ஓமாண்ணா ஓமாண்ணா.
இப்போ நான் வந்து நீங்கள் வேற யார்கிட்டையுமே உதவி எடுக்கலையாமா நீங்கள்?
அண்ணா University எனக்கு பர்சரி தராங்கண்ணா, நாலாயிரம் தராங்க.
சரி தராங்க மா நாலாயிரம் மாதம் என்ன?
ஓமாண்ணா ஓமாண்ணா.
ம் ம் ம். வீட்டில் இருந்து அனுப்புறேன்டா எவ்வளோ அனுப்புவாங்க உங்களுக்கு?
அது மட்டும்தான். வீட்டை அப்பா மாதாந்தம் சேலரி போட்ட உடனே பத்தாயிரம் தருவாரண்ணா.
ம்
மாத மாத கடைசியில தட்டுப்படுற காசை அப்பா அனுப்பிவிடுவாரண்ணா இடையில.
ம் ம். சரிம்மா, நான் உங்களோட தான் உங்களோட அண்ணா மாதிரி தான் நினைச்சு கொள்ளுங்க. இப்போ நீங்கள் உங்களை மாதிரி இப்போ இன்னும் பதிமூணு பேர் இருக்காங்க, நீங்கள் பதினாலு பேர், பதினாலாவதா இப்போ ஆல்ரெடி மலையத்தில் வினோ வினோராஜ் அண்ணா வந்து போன வருஷம் பாஸ் அவுட் ஆகிட்டார் மூன்று பிள்ளையில.
ஓகே ஓகே
அதே போல் நிலா அக்கா, மற்றது ரஞ்சன் அண்ணா, மற்றது வந்து வாமதேவன் அண்ணா அப்படின்ட்டு ஒரு ஒரு ஆளும் ரெண்டு மூணு பிள்ளைகளை பொறுப்படுத்தி செலவு செய்கிறாங்க.
ஓகே
இப்போ உங்களுக்கு உங்களுக்கு இந்த இந்த இதை வந்து மூணு ரெண்டு வருடம் ரெண்டு வருடத்துக்கு வந்து வசந்தன் அண்ணா பொறுப்படுத்திருக்கிறாரு.
ஓகே
இப்போ நீங்கள் வேற ஒரு உதவி கிடைக்கலன்னு சொன்னால் அவரே உங்களுக்கு மாதம் அந்த ஏதோ ஒரு உங்களோட சாப்பாடு செலவோ அல்லது ரூம் செலவுக்கோ அதுக்குரிய அமௌண்ட்டை என்னூடாக அனுப்பி வைப்பார்.
ஓகேண்ணா.
சரியானே?
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
இன்றைக்கு இன்றைக்கு வந்து உங்களுக்கு இருபதாயிரம் ரூபா உங்களோட அக்கௌண்ட்டு போட்டுறேன். வசந்தன் அண்ணா வசந்தன் அண்ணாவோட காய்ச்சிங்களா?
ஓகே. நேற்று இரவு அண்ணா கால் பண்ணியிருந்தாருண்ணா, அதுக்கப்புறம் எடுக்க இல்லைண்ணா.
ஓகேம்மா ஓகேம்மா. அப்போ நான் உங்களுக்கு இப்போ உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து இன்றைக்கு நான் இருபதாயிரம் ரூபா போட்டுருவேன். சரிங்களா?
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
இன்றைக்கு இருபதாயிரம் ரூபா போட்டுருவேன். மாதம் மாதம் என்ன மாதிரி செய்வோம்னு சொல்லி அவர் டிஸ்கஸ் பண்ணி போட்டு ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு உங்களோட படிப்பை நாங்கள் பொறுப்பெடுக்கிறோம்.
ஓகேண்ணா.
சரியா?
ஓகே, தேங்க்யூண்ணா.
நீங்கள் படிப்பை நீங்கள் படித்த பிறகு என்ன செய்வீங்க?
நம்ம பிள்ளைகளுக்காக என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணுவேன். நான் அண்ணாவும் சொல்லியிருந்தாருண்ணா.
ம் அது எங்களுக்கு ஒன்றும் செய்ய தேவையில்ல.
ஓ ஓமாண்ணா, அதே தந்த ஓ
நீங்கள் உங்களோட நீங்கள் ஒரு படித்த நிலைமைக்கு வந்தீங்கன்னா ஒரு பேங்க்கில் வேலையோ இல்லை நல்ல பொசிஷன் போனீங்கன்னா இப்போ நாங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி யாரோ ஒரு பிள்ளைய நீங்கள் தாங்கணும்.
ஓமாண்ணா.
சரிங்களாம்மா? ஓகேம்மா ஓகேம்மா, ஹாச்சி நன்றி.
ஓகேண்ணா, thank you.
உங்களோட இப்படியான சூழ்நிலையில் பாருங்க, இந்த பிள்ளை வந்து எவ்வளவு கொனஸ்டானான்னு சொல்லி உண்மையை சொல்கிறாங்க. உண்மை சொல்லணும், உண்மைதான். நம்ம இப்போ சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா இல்லாத பிள்ளாத பொய்யெல்லாம் சொல்லி உதவி வைப்பாங்க. அவங்கள போய் நாங்கள் அவங்களோட உள்ளூரை ஆராய்ஞ்சி பார்த்தோன்னே கவலையாக இருக்கும், ஏன்டா அப்படி போய் சொன்னதுன்னு சொல்லி. அந்த பிள்ளை வந்து அன்றைக்கு உண்மையை அவ சொல்லி கதைக்கும் போது அழுதுட்டாவ. அன்றைய முதல் தடவை கதைக்கும் போது. இப்போ நான் தனக்கு வந்து நாலாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா அந்த MABRO என்கின்ற அந்த பணம் வருது, அந்த University யாக கொடுக்குற பணம். கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க, நான் எடுக்கிறேன், உங்களுக்கு எடுக்கிற ஹாஃப் அன் ஹவர்ல எடுக்கிறேன்.
ஆ சரி.
அப்போ அந்த நாலாயிரம் ரூபாய் பணம் வருது எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த நாலாயிரம் ரூபாய் பணத்தில் தான் வந்து சாப்பாட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் சில நேரத்தில் சமைக்கிறதில்ல, அப்படி இப்படி இந்த ரொட்டியில் வேண்டி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி மன வருத்தப்பட்டு காய்ச்சிருந்தாங்க. ரொம்ப கவலையாக இருந்தது. அதுக்கு பிறகு நான் வந்து இந்த நான் அவங்களோட கதைச்சிட்டு வச்சு போகிறதான் வசந்தன் என்ன கால் பண்ணியிருந்தாரு. வசந்தன் கால் பண்ண அப்போ நான் ஆன்சர் பண்ணி கதைக்கும்போது இப்போ நான் சொல்லியிருந்தேன், இப்படி ஒரு பிள்ளை உண்டுன்னா இப்போ கொஞ்சம் இது தான் கதைச்சது அப்படின்னு சொல்லி அப்போ டேரெக்டாக கதைக்க சொல்கிறேன்னு சொன்னார். அப்போ டேரெக்டாக கதைச்சப்போ அந்த பிள்ளை பீரோ சொல்லியிருந்தது. அப்போ சொல்ல உடனே சொல்லியிருந்தா ஓகே நம்ம அதை செய்வோம் அப்படின்னு சொல்லி அதை பொறுப்படுத்தியிருந்தாரு. இந்த இடத்துல வசந்த அண்ணாவுக்கு உண்மையில என்னுடைய அன்பு கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரு பிள்ளைய ஒவ்வொரு ஆளும் பொறுப்படுத்திங்கன்னு சொன்னால் நேரடியான தொடர்பை எடுத்து எடுத்து தாரேன். நான் இடைத்தரகராக இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஏதோ எங்களுடைய சமுதாயத்திலேருந்து ஒரு பிள்ளைய நல்லா எங்களுடைய நான் வாழும் வரைக்கும் யாரோ ஒரு பத்து பிள்ளை நல்லா வந்துட்டுன்னு சொன்னால் அதே பெரிய வெற்றி என்ன. ஓகே, இன்றைக்கு இருப்போமா நாளைக்கு இருப்போமான்னு சொல்லி வாழ்க்கை ஒரு ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில வந்து என்ன ஐயா பணம், பணத்தை வச்சு இன்னும் சாப்பிட முடியுமா ஐயா? ஒரு வேளை மூன்று வேளை சாப்பிட்றோம், தூங்குறோம், காலை எழும்புறோம், மூன்று வேளை சாப்பிட்றோம், நாலு பேரோட நல்லா சந்தோஷமா இருந்தோம், நாலு நல்லது செஞ்சோம், செத்து போயிட்டோம். காரு பங்களா அது இது இப்போ அது இல்லாம நான் ஒன்றுமே ஒன்று பிரயோஜனம் இல்லையா. சந்தோஷமா அப்படி ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்து காய்ச்சி பாருங்க, ஒரு சந்தோஷமா இருக்கு காத்தோட அன்பா, அதே ஒரு நிம்மதியான வாழ்க்கை என்ன. உண்மையில இந்த இடத்துக்கு நான் அடிக்கடி வாரேன்னா வந்து அந்த அந்த மாதிரி இருக்கும். நாலஞ்சு பேர் சில இடத்துல தனியாக வருவேன், அந்த ஃபேமிலியாக வருவேன். அப்படி வந்து அதான் வாழ்க்கை. ஒன்றுமே கொண்டு போக போறது இல்லை. பணம் கோடி கோடியா சம்பாதிச்சாலும் ஓடி ஓடி உழைத்தாலும் இருபத்தி நாலு மணித்தியாலும் மித்திரம் இல்லாம உழைச்சா உழைச்சா கூட ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. என்னத்தை ஒரு நாலு பொருட்களை ஒன்றும் இல்லை, காரை ஒன்றும் இல்லை, பங்களா ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தேவையான சுப சுகபோக வாழ்க்கை வாழ்வோம். சுப வாழ்க்கை என்ன செய்ய போகுது? ஒன்றுமில்லை. எப்படிதான் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்தா கூட எங்களோட உடம்பையும் மனசையும் சந்தோஷப்படுத்தினா கூட நாங்க எக்ஸசைஸ் பண்றோமே, உடம்பை வருத்தி பண்றோம். உடம்பை வருத்தி பண்ணாதான் உடம்பு அழகாகவும் நேர்த்தியாகவும் நீண்ட நாளும் வாழக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால ஒண்ணுமே இல்லை, எல்லாம் பூஜ்ஜியம்தான். சரியா? பணம் பணம் என்று ஓடாதீங்க. உங்களோட மனசையும் உங்களோட உடலையும் ஆரோக்கியம் வைத்துக் கொள்ளணும்டா பணம் பணம் ஒன்று ஓடாம ஒரு சுகபோக வாழ்க்கை வாழணும் என்று நினைக்காம எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து பாருங்க. நீங்க எப்பயும் நிரந்தரமான நீடூடி காலம் சந்தோஷமா வாழ்வீங்கன்னு சொல்லி நிறைய நிறைய காட்சி நதியில ஓகே ஏதாவது தவறுதலாக க தப்பாக காய்ச்சிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.